70,000 வேட்பாளர்களில் 10,000 பேர் மட்டுமே பிரசாரம். ஜனநாயக சீர்திருத்தங்கள் தேர்தல் ஆய்வுகள் நிறுவனம் தகவல் என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சுமார் 70,000 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற போதிலும் சுமார் 10,000 வேட்பாளர்கள் மாத்திரமே நேரடி தேர்தல் பிரசாரங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கடந்த தேர்தல்களுடன் ஒப்பிடுகையில் இந்த தேர்தலில் மக்கள் மற்றும் வேட்பாளர்களின் ஆர்வம் குறைவடைந்துள்ளதோடு பிரசாரங்களும் மந்தகதியிலே இடம்பெறுவதாக ஜனநாயக நிறுவனத்தின் நிர்வாக பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக இவ்வாறு கூறியிருக்கிறார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகங்கள் சந்திப்பிலேயே அவரால் இது பற்றிய கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. தேர்தல் ஆணைக்குழுவினால் அமைதிக்காலம் அறிவிக்கப்பட்டாலும் சிலர் இறுதி நேரத்தில் கூட சமூக வலைதளங்கள் உள்ளிட்டவற்றின் ஊடாக பிரச்சாரங்களை முன்னெடுப்பதற்கு முயற்சிப்பர் அல்லது அரசியல் கட்சிகளினால் இவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படக்கூடும். தேர்தல் முடிவுகள் வெளியாகி வெற்றி பெறுபவர்களுக்கு இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகள் பாதகமாக அமையக்கூடும். எனவே அமைதி காலத்தில் எந்த வகையிலும் பிரசாரங்களை முன்னெடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம். நாடளாவிய ரீதியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெறும் ஏழாவது சந்தர்ப்பம் இதுவாகும். எவ்வாறு இருப்பினும் கடந்த ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தல்களுடன் ஒப்பிடுகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மந்தமான ஒரு நிலைவரத்தையே காண்பிக்கிறது. பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் இந்த தேர்தல் அதிக நேரத்தை நீதிமன்றங்களிலேயே செலவிடப்பட்ட ஒன்றாகவும் அவதானிக்கப்பட்டது. மறுபுறம் பெருமளவான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. இதனால் சில சிக்கலான நிலைமைகளும் ஏற்பட்டன. இவை தொடர்பில் சட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தமையால் அரசியல் கட்சிகளும் விளிம்பிலேயே நின்று கொண்டிருந்தன. 339 உள்ளூராட்சி மன்றங்களில் 114 உள்ளூராட்சி மன்றங்களில் மாத்திரமே ஒரு வேட்புமனு கூட நிராகரிக்கப்படவில்லை. இது ஒரு வகையில் சவால் மிக்கதொரு நிலைமையாகும். இதனால் கட்சிகளும் வேட்பாளர்களும் நெருக்கடிகளை எதிர்கொண்டதால் பிரசாரங்களும் மந்தகதியிலேயே இடம்பெற்றன. இம்முறை சுமார் 70,000 வேட்பாளர்கள் தேர்தலில் களமிறங்கியிருக்கிறார்கள். இன்னும் இவர்களில் 10,000 பேர் மாத்திரமே பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக எமது மதிப்பீட்டில் இனம் காணப்பட்டிருக்கிறது. 49 அரசியல் கட்சிகளும் 75 சுயாதீன குழுக்களும் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்த போதிலும் 3 பிரதான கட்சிகள் மாத்திரமே நேரடி பிரச்சாரங்களில் ஈடுபட்டுள்ளன. ஆயிரக்கணக்கான வேட்பாளர்களுக்காக தேர்தல் ஆணைக்குழு பாரியதொரு தொகையை செலவிட்டிருக்கிறது என்பதாக ஜனநாயக சீர்திருத்தங்கள் தேர்தல்கள் ஆய்வு நிறுவனம் இந்த தகவலை இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறது.